திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை பேரூர் திமுக சார்பாக முன்னாள் ஒன்றிய செயலாளர் நாவு சிவசாமி நினைவு மேடையில் முத்தமிழ் அறிஞர் மண்ணின் மைந்தர் டாக்டர் கலைஞர் அவர்களின் 102வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் முத்துப்பேட்டை புதிய பேருந்து நிலையத்தில் ஒன்றிய கழக செயலாளர் இரா மனோகரன் தலைமையில் பேரூர் கழக செயலாளர் மாவட்ட கழக துணை செயலாளர் MS Karthi வரவேற்புரையாற்றினார். முன்னாள் பொதுக்குழு உறுப்பினர் தில்லை சுப்பிரமணியன், முன்னாள் ஒன்றிய தலைவர் உதயை காவி, மூத்த முன்னோடி SM Kamal, தமிழக அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதி AK Vijayan, முன்னாள் மாவட்ட ஊராட்சித் தலைவர் தலையாமங்கலம் பாலு, இளைஞர் அணி துணை செயலாளர் தாட்கோ தலைவர் இளையராஜா, தலைமை செயற்குழு உறுப்பினர் முன்னாள் MLA Adalarasan, Kottur தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் VSR Devadas, Kottur வடக்கு ஒன்றிய செயலாளர் பாலஞானவேல், தலைமை செயற்குழு உறுப்பினர் திருத்துறைப்பூண்டி நகர செயலாளர் RS Pandian, Thiruthuraipoondi ஒன்றிய செயலாளர் பிரகாஷ், மாவட்ட துணை செயலாளர் ராமகிருஷ்ணன், முன்னாள் மாவட்ட ஊராட்சி உறுப்பினர் பொதுக்குழு உறுப்பினர் கலைவாணி மோகன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் தொடர்ந்து பேசிய நாஞ்சில் சம்பத் இவ்வாறு தெரிவித்தார்.
இந்த பகுதியில் வந்த உறுப்பினர் என் மதிப்பிற்குரிய நண்பர் AKS Vijayan அவர்கள். அண்ணாமலை கொஞ்சம் எத்தனை தான் அண்ணாமலை அவங்களே இன்னைக்கு குடும்ப கட்டுப்பாடு செய்து விட்டார்கள். இப்படி ஒரு ஆபத்து வரும்னு அண்ணாமலை நினைக்கல. இப்போ ஒரு முதலமைச்சரை அவர்கள் தேடுகிறார்கள், ஆட்சிக்கு வருவோம்னு அறிவிச்சுட்டாங்க. எங்க ஆட்சி தான் வருது அப்படின்னு. உங்க ஆட்சி வராது. இருக்கிற ஆட்சியை காப்பாற்றுவதற்கு முயலுங்கள். இன்னைக்கு அமித்ஷா சொல்லுகிறார், அடுத்து தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சி, எடப்பாடி தான் முதலமைச்சர் என்கிறார். நடக்கவே நடக்காது. பிஜேபியோடு கூட்டணி வைத்துக் கொண்டால் அதிமுக பொலிட்டிக்கல் சூசைடு, தற்கொலை செய்து கொண்டதற்கு சமம். நடக்கவே நடக்காது. தலையணையை தாண்ட முடியாதவன் மலையை எப்படி தாண்ட போறான்னு கேட்டான். அந்த இடத்துலதான் இருக்கான் எடப்பாடி பழனிசாமி, அமித்ஷாவும். உங்களால தலையணையை தாண்ட முடியாது. கலைஞரை விட இந்த நாட்டுல அதிகம் சாதித்தவர், சாதனை புரிந்தவர் ஸ்டாலின். உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? 10 தோல்வி பழனிசாமி, 10 தேர்தலில் தோத்திருக்கிறார் பழனிசாமி. தமிழ்நாட்டில் ஒரு நியதி இருக்கிறது. என்ன நியதி? ஆளுங்கட்சி தான் இடைத்தேர்தலில் ஜெயிக்கும். அந்த நியதியை நிர்மூலமாக்கியவர் அண்ணன் ஸ்டாலின். 23 சட்டமன்ற பேரவைக்கு தேர்தல் நடந்த பொழுது 13 பேரவையை இந்த நாட்டில் திமுகவின் வசம் கொண்டு வந்தவர் ஸ்டாலின். நீ ஏன் ஈரோடு இடைத்தேர்தலுக்கு வரல? நீ ஏன் விக்கிரவாண்டிக்கு வரல? ஒரு யுத்தகாலம் சமீபிக்கிற பொழுது ஒரு இடைத்தேர்தலை சந்திப்பதற்கு கூட அங்கீகரிக்கப்பட்ட எதிர்கட்சி தயார் இல்லைன்னா நீ எப்படி அதிகாரத்திற்கு வருவாய்? திமுகவின் கட்டு குலையவில்லை.
திமுகவின் கம்பீரம் தளர்ந்து விடவில்லை. அதிகாரத்தில் இருந்தாலும் திமுக இன்றைக்கு பட்டத்து யானை போல் தான் பவனி வருகிறது. எங்களில் நேரடியாக நன்மை பெற்றவர்கள் மட்டும் எங்களுக்கு வாக்களித்தாலே அண்ணன் ஸ்டாலின் 7வது முறையாக திமுகவின் ஆட்சியை கொண்டு வருவார். தமிழ்நாட்டில் நன்றி இருக்குமானால், நியாயத்திற்கு மதிப்பு இருக்குமானால், அறத்தை தமிழ்நாட்டு மக்கள் அங்கீகரிப்பார்களானால், செய்நன்றி கொள்ளாத மக்களாக தமிழ்நாட்டு மக்கள் இருப்பானால் 7வது முறையாகவும் ஸ்டாலின் முதலமைச்சர். இது வரலாற்று கட்டாயம்.
மெகா அதிரடி ஆஃபர். ஸ்ரீ அங்கை திருமண மகால் ஏசி திருத்துறைப்பூண்டி. மகால் வாடகை சென்ட்ரல் ஏசி 2 மணி நேரத்திற்கு மின் கட்டணம் 100 யூனிட் வரை, கிளீனிங் கட்டணம், மேலும் ஏசி அறைகள் இவை அனைத்தும் நாள் ஒன்றுக்கு ரூபாய் 70,000, அரை நாள் வாடகை ரூபாய் 40,000. இந்த மெகா ஆஃபர் ஆகஸ்ட் 15, 2025க்குள் முன்பதிவு செய்பவர்களுக்கு மட்டுமே. இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி சுப நிகழ்ச்சிகளை நடத்திட ராசியான திருமண மண்டபம் அன்புடன் அழைக்கிறது. ஸ்ரீ அங்கை திருமண மகால், மன்னை சாலை, மடப்புரம், திருத்துறைப்பூண்டி. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9942329632. மற்றொரு எண் 9965409622.